பூரண கொழுக்கட்டை செய்யலாமா? அதுக்கு கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா வறுத்துக்கலாம் ஒரு 5 நிமிஷம்.
மாவு வறுத்தாச்சு. இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய். அப்புறம் கொதிக்க வச்சுருக்கேன் தண்ணி. இந்த தண்ணியை ஊற்றி பசையணும். கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். மாவை இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே ஒரு இடத்துல எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 2 தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 5 ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய் பூரண கொழுக்கட்டைக்கு தேங்காய் ஏலக்காய் போட்டு அரைச்சாச்சு. இனி பூரணம் செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. 1.5 கப்பு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. நாட்டு சர்க்கரை நல்லா கரையணும். நாட்டு சர்க்கரை கரைஞ்சிருச்சு. அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிடுங்க. 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. இறக்கும்போது ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கிடுங்க. போட்டு கலந்து எடுத்தாச்சுன்னா அந்த தேங்காவோட ஈரத்தன்மையை எடுத்துரும். அதுக்கு தான் பொட்டுக்கடலை மாவு சேர்க்குறோம். கலந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். மாவு ரெடி, பூரணமும் ரெடி. பட்டர் சீட் எடுத்துக்கிடுங்க. ஒரு உருண்டை மாவு எடுத்துட்டு இப்படி தட்டிக்கலாம். மாவு நல்லா விரிச்சாச்சு. ஒரு ஸ்பூன் பூரணம் வச்சுக்கிடுங்க நடுவில். அதுக்கப்புறம் இதை அப்படியே கொண்டு வந்து மடக்கணும். இந்த மாதிரி நல்லா தட்டிக்கிடுங்க. தட்டிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கா? அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இது சிம்பிளான ரெசிபி. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு உருண்டை மாவு எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சிக்கிடுங்க. கையில் வச்சு இது ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நல்லா சைட்லலாம் நல்லா அமுக்கி விட்டு கொழுக்கட்டைக்கு மாவு நிரப்பி வச்சாச்சு. இட்லி பாத்திரம் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அப்படி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். 5 நிமிஷம் வேக வச்சுருந்தோம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு அரிசி மாவும் தேங்காவும் இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சு கொடுத்துருங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி அடுத்த ரவுண்டு நம்ம பிடிச்சி வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி அஞ்சு அஞ்சாக வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போதும் வெந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.